ஸ்டூடெண்ட்ஸ் டீட்டெயில்ஸை அப்டேட் செய்யும் முறையை பார்க்கலாம். யூடிஸ் ப்ளஸில் ஸ்டூடெண்ட் மாடல் கிளிக் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட் மாடலில் லிஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டூடெண்ட்ஸ்னு இருக்கும். லிஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டூடெண்ட்ஸில் Dropbox manage Dropbox student Dropbox ஸ்டூடெண்ட்டை click பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே செலக்ட் அகாடமிக் இயர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அகாடமிக் இயரில் two thousand twenty five twenty six ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு கோங்கிறத கிளிக் பண்ணணும். கோ கிளிக் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு அகாடமிக் இயரோட அகாடமிக் இயருடைய ஸ்டூடெண்ட்ஸ் ட்ராப் பாக்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நேம் லிஸ்ட் எல்லாமே இருக்கும். இதில் ஸ்டூடெண்ட்ஸ் டீட்டெயில்ஸை பாருங்கள். பார்த்துட்டு இங்கே லாஸ்ட்டில் அப்டேட் ட்ராப் பாக்ஸ் ஸ்டூ ஸ்டேட்டஸ்னு இருக்கும். இதில் நம்ம நான் இந்த ட்ராப் பாக்ஸ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே லாஸ்ட் இயர் நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்கிறாங்க. நம்ம இப் இந்த வருஷம் நம்ம ஸ்கூலில் படிக்கலை. நம்ம ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி செய்யும்போது ட்ராப் பாக்ஸுக்கு அனுப்பியிருப்போம். ப்ராக்ர அதில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நேம் லிஸ்ட்டு தான் இதில் இருக்கும். இந்த ஸ்டூடெண்ட்டு ட்ராப் பாக்ஸில் இருக்கிறாங்க, ஏன் உங்கள் ட்ராப் பாக்ஸில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஸ்டேட்டஸை என்ட்ரி போடணும். அப்டேட் ட்ராப் பாக்ஸ் ஸ்டேட்டஸ் இருக்குங்களா, அதை டிக் போடுங்க. சப்ஸ்டேட்டஸில் ஸ்டூடெண்ட்டு டூப்ளிகேட் டெலிட்டட் அப்படிங்கிற ஆப்ஷன் எதுக்கு நம்ம போடணும்னா ரிமார்க்ஸை கிளிக் பண்ணி பாருங்கள். Duplicate entry L K G U K G first standard இல்லைன்னா நம்ம இம்போர்ட் பண்ணும்போது ஆதார் இல்லாமல் என்ட்ரி போட்டிருப்போம், இன்னொரு ஸ்டூ ஸ்கூலில் ஆதார் நம்பர் இருந்திருக்கும். இது மாதிரி டபுள் என்ட்ரி இருந்துச்சு அப்படின்னா ஆதார் இருக்கிற பென் நம்பருக்குள்ளே தான் நம்ம ஸ்கூலில் வச்சுக்கிடணும். ஆதார் நம்பர் இல்லாததை நம்ம ட்ராப் பாக்ஸ்க்கு அனுப்பியிருப்போம். ஆதார் இல்லாமல் உள்ளதை ட்ராப் பாக்ஸ்க்கு அனுப்பியிருப்போம். டபுள் என்ட்ரி டெலிட்டட்னா டபுள் என்ட்ரியாக இருந்துச்சுன்னா டூப்ளிகேட் என்ட்ரின்னு போடணும். சிலர் தெரியாமல் என்ட்ரி போட்டிருப்பாங்க அப்படின்னா அது ராங் என்ட்ரி. ஒரு சில இடத்துல மாணவர்கள் இறந்துருந்தாங்க அப்படின்னா டியூ டு டெத்து அப்படிங்கிற ஆப்ஷன், டெ duplicate entry, wrong entry, due to death இந்த மூணு இருந்துச்சுன்னா சப்ஸ்டேட்டஸில் டெலிட்டட் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும். டெலிட்டட் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. டூப்ளிகேட் என்ட்ரிங்கிற செலக்ட் பண்ணணும். அப்டேட் நம்ம இங்கே டூப்ளிகேட் என்ட்ரின்னு போட்டோம்னா என்டர் பென் வித் டூப்ளிகேட், கரெக்டான பென் நம்பர் எது அப்படிங்கிற கரெக்டான பென் நம்பர் இங்கே என்ட்ரி பண்ணணும். கரெக்டான ரெண்டு என்ட்ரி இருக்குது இல்லையா, இது இந்த பென் நம்பர் டூப்ளிகேட் என்ட்ரினா கரெக்டான பென் நம்பர் எது அப்படின்னு போட்டு இதில் என்ட்ரி போட்டுட்டு அப்டேட்டுங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். அப்டேட் ஆயிரும். மார்க்கெட்டு ட்ராப் அவுட் அப்படிங்கிறது இந்த ஸ்டூடெண்ட் எந்த ஸ்கூல்லையுமே படிக்கவே இல்லை, வீட்டில் தான் இருக்கிறாங்க, எந்த ஸ்கூலுமே அங்கே படிக்கலை, இப்போதைக்கு வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னா தான் மார்க்கெட் ட்ராப் அவுட்டுங்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும். ரிமார்க்ஸில் என்ன ரீசனால் அந்த ஸ்டூடெண்ட் ஸ்கூலுக்கே போகலை? எக்கனாமிக் ரீசனா, இல்லை அவன் வேலைக்கு போகிறானா, ரொம்ப நாளாக ஆப்சண்ட்டா, ஆர்பனா, இல்லை டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லாமல் இருக்காங்களா? ஆனால் நம்ம மேக்ஸிமம் நம்ம பிளாக்கில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் டிஃபிகல்ட்டிஸ் இல்லா இருக்கவே இருக்காது. எல்லா ஸ்கூலுமே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ரிமோட்டட் ஏரியா அன்சர்வ்டு ஹேபிடேஷனுக்கு நம்ம எஸ்எஸ்ஏ மூலமாக டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரோம். ஆனால் இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிஃபிகல்ட்டிஸை போடக்கூடாது யாருமே. என்ன ரீசனோ அந்த ரீசனை நம்ம செலக்ட் பண்ணி போடணும். ட்ரா எந்த ஸ்கூலுமே அவங்க போகலை அப்படின்னா தான் மார்க்கில் ட்ராப் அவுட் போடணும். எ எதனால் மார்க் ட்ராப் அவுட்டு அப்படிங்கிறத நம்ம இங்கே செலக்ட் பண்ணணும். இங்கே நம்ம ட்ராப் அவுட்டை நம்ம இங்கே செலக்ட் பண்ணோம்னா அந்த ஸ்டூடெண்ட்டை நம்ம பேசி வீட்டுக்கு போய் கன்வின்ஸ் பண்ணி ஸ்கூலுக்கு வரவழைக்கிறதுக்கு நம்ம முயற்சிகளை செய்யணும். நம்ம ட்ராப் ட்ராப் அவுட்டை நம்ம தமிழ்நாட்டிலேயே ட்ராப் அவுட் யாருமே இருக்கக்கூடாது. அனைத்து பள்ளி வயது குழந்தைகளையும் பள்ளியில் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் அரசாங்கத்துடைய திட்டம். இதில் யாராச்சும் ட்ராப் அவுட் போட்டோம்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டுக்கு போய் பேசி ஸ்டூடெண்ட்டை ஸ்கூலுக்கு ஏதாவது ப்ரைவேட் ஸ்கூலோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலோ ஹாஸ்டலோ ஏதாவது ஒரு ஸ்கூலில் சேர்த்து ஐடிஐயோ பாலிடெக்னிக் ஏதாவது ஒன்றில் சேர்த்து படிக்க வைக்கணும் ட்ராப் அவுட்டுன்னு போட்டோம்னா. Due to progression by T C இந்த ஆப்ஷனை நம்ம போடவே கூடாது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி செய்யும் போது டியூ டு ப்ராக்ரஷன் டிசி போட்டு தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வெளியில் அனுப்பியிருப்போம். So due to progression T C அப்படின்னு இருக்கக்கூடாது. இது இருந்துச்சுன்னா ட்ராப் பாக்ஸஸ் ஸ்டேட்டஸ் நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் இந்த டியூ டு ப்ராக்ரஷன் டிசின்னு இருக்குதோ அவங்களுக்குலாம் நீங்கள் ட்ராப் பாக்ஸ்க்கு ஸ்டேட்டஸ் என்ட்ரி பண்ணலைன்னு அர்த்தம். இதெல்லாம் பெண்டிங் லிஸ்ட்டு. இந்த டியூ டு டிசியை போடவே கூடாது. இங்கே பாருங்களேன், ஏற்கனவே நீங்கள் ட்ராப் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே எல்லா இடத்துக்குமே ரிமார்க்ஸில் due to progression D T C active for import status அப்படின்னு தான் இருக்கும். டியூ டு ப்ராக்ரஸ்னால் பெண்டிங்னு அர்த்தம். ரிமார்க்ஸில் டியூ டு ப்ராக்ரஸ் நம்ம இதில் போடக்கூடாது. ட்ராப் பாக்ஸில் ஸ்டேட்டஸ் என்ட்ரி பண்ணும்போது பெண்டிங்னு நீங்கள் மறுபடியும் செய்யணும். Moved to other mode of study அப்படிங்கிறது செலக்ட் பண்ணோம்னா இங்கே ரீசன் பாருங்கள். Gone for some other mode of study courses. சில ஸ்டூடெண்ட்ஸு மதரசாக்கு போயிருப்பாங்க, ஐடிஐ போயிருப்பாங்க, பாலிடெக்னிக் போயிருப்பாங்க, அல்லது நான் regular mode, open schooling, unrecognised schools, ஐடிஐயோ பாலிடெக்னிக்கு, nursing, diploma course இந்த மாதிரி சேர்ந்துருந்தாங்கன்னா அதர் மோட் ஆஃப் ஸ்டடியை செலக்ட் பண்ணணும். என்ன கோர்ஸோ அந்த கோர்ஸை செலக்ட் பண்ணணும். சில பேர் நர்சிங்கு, ஐடிஐ இந்த மாதிரி போயிருக்கிறாங்க. ஐடிஐ போயிருக்காங்க, ஐடிஐ பாலிடெக்னிக் போடணும். நான் ரெகுலர் மோடு இந்த மதரசா, நர்சிங் இதெல்லாமே நான் other non regular mode study courses. இந்த இதில் எது ஆப்ஷனோ அதை நம்ம செலக்ட் பண்ணணும். Moved to other mode of study அங்கிறது இதில் போடணும். அது மாதிரி moved to other mode of study நம்ம செலக்ட் பண்ணும்போது எயித்துக்கு மேலே உள்ள கிளாஸஸ்க்கு தான் I T I, polytechnic, nursing, L diploma courses எல்லாமே வரும். ஸோ எயித்து வரைக்கும் நம்ம இந்த moved to other mode of ஸ்டடியை நம்ம செலக்ட் பண்ணவே கூடாது. எயித்துக்கு அப்புறமா தான் இந்த அதர் மோட் ஆஃப் ஸ்டடியை நம்ம செலக்ட் பண்ணணும். Eighth pass fail eighth standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த அதர் மோட் ஆஃப் ஸ்டடியை நம்ம செலக்ட் பண்ணணும்.
Migrated to other region, migrate to other region அப்படின்னா இங்கே பாருங்கள், studying in other school in same block. நம்ம பிளாக்லேயே வேறு ஸ்கூலுக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம ஃபோன் பண்ணி, பேரண்ட்ஸ்க்கு நம்ம ஃபோன் பண்ணி பென் நம்பரை கொடுக்கணும். பென் நம்பரை கொடுத்து இந்த பென் நம்பரை ப்ரெசண்ட்டாக எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்களோ அந்த ஸ்கூலில் பென் நம்பரை ஆட் பண்ண சொல்லணும். சேம் இன் சேம் பிளாக் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. சேம் பிளாக் அதர் ஸ்கூலுனா அந்த ஸ்டூடெண்ட் பேரண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி பென் நம்பரை கொடுத்து ப்ரெசன்ட் ஸ்கூலில் பென் நம்பரை ஆட் பண்ண சொல்லணும். சப்போஸ் அங்கேயும் ஒரு என்ட்ரி இருக்குது, நம்ம ஸ்கூல்லையும் ஒரு என்ட்ரி போட்டிருக்கிறோம், நம்ம ஸ்கூலில் ஆதார் நம்பர் இல்லை அப்படின்னா டெலிட்டடு டூப்ளிகேட் என்ட்ரின்னு போடணும். ஒரே ரெண்டு ஸ்கூலில் சேம் பிளாக், இன்னொரு ஸ்கூலில் அவங்க ஆதார் நம்பர் போட்டு க்ரியேட் பண்ணிட்டாங்க, நம்ம ஸ்கூலில் ஆதார் நம்பர் இல்லாமல் இருக்குன்னா டெலிட்டட் போட்டு டூப்ளிகேட் என்ட்ரியை செலக்ட் பண்ணணும். Migrated to other block or district இதை செலக்ட் பண்ணோம்னா இதுக்கும் அதே தான். அதாவது நம்ம த எங்கே படித்தாலுமே ஸ்டூடெண்ட்டோட மொபைல் நம்பர் எல்லாமே நம்ம ஸ்கூல் ரெக்கார்டில் இருக்கும். ப்ர பேரண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி ப்ரெசன்ட் ஸ்கூலில் பென் நம்பரை கொடுத்து ஆட் பண்ண சொல்லணும். ப்ரெசன்ட் ஸ்கூலில் அவங்க ஆட் பண்ணிட்டாங்க, ஏற்கனவே இருக்குது, இங்கேயும் இருக்குதுன்னா டூப்ளிகேட் என்ட்ரின்னு போடணும். இங்கே மைக்ரேட்டட் அப்படின்னு நம்ம போட்டாலே other block, other school in same block, other block district எது போட்டாலுமே அந்த ப்ரெசன்ட் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி ஆட் பண்ண சொல்லணும் பென் நம்பரை. மூவ்டு டு அதர் ஸ்டேட் அப்படின்னா அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி என்ன ஆப்ஷன் அதுக்கு கரெக்டான ஆப்ஷன் இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே அப்டேட்டை கிளிக் பண்ணணும். இது ninth student migrated to other region, Andhra language, so Andhra போயிட்டாங்க. அதில் ஆந்திரான்னு போட்டு இங்கே அப்டேட்டுங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். கன்ஃபார்ம் ஓகே கிளிக் பண்ணணும். ஃபஸ்ட்டு நமக்கு டியூ டு ப்ராக்ரஸ் டிசி ஆக்டிவ்னு இருந்துச்சு. இப்போ நம்ம migrate to other region, migrate to other state நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ரீசன் அப்டேட் பண்ணும்போது ஸ்டேட்டஸ் மாறிடுச்சு. இதே மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ஸ்டேட்டஸ் மாறணும். ஆனால் due to progress and T C இருக்கக்கூடாது. இது இருந்துச்சுன்னா பெண்டிங்னு அர்த்தம். இது ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ணவும் கூடாது. இதில் டியூ டு ப்ராக்ரஸ்ங்கிற இந்த பாக்ஸை ஃபஸ்ட்டு நம்ம டிக் போடுவோம். டியூ டு ப்ராக்ரஸன் அப்படிங்கிற action, due to progress and T C அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ணவே கூடாது. இது செலக்ட் ஏற்கனவே அந்த ஆப்ஷனை தான் டிஃபால்ட்டாக இருக்கும். இதுனா பெண்டிங்னு அர்த்தம். இந்த student class twelve twelfth standard student twelfth completed ட்ராபாக்ஸில் இருக்கிறாங்க. டுவெல்த்து யாருக்கெல்லாம் கம்ப்ளீட்டடோ டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு do you want to change Dropbox இந்த பாக்ஸை நம்ம டிக் போடணும். சப்ஸ்டேட்டஸில் பாஸ்ட் அவுட்டுன்னு செலக்ட் பண்ணணும். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் பாஸ்ட் அவுட்டுங்கிறத செலக்ட் பண்ணணும். டென்த்துக்கெலாம் I T I polytechnic other mode of study வேறு ஸ்கூலில் படிக்கிறாங்க அவங்க மாதிரி. டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு மட்டும்தான் பாஸ்ட் அவுட்டுங்கிறத செலக்ட் பண்ணணும். பாஸ்ட் அவுட்டு ரிமார்க்ஸில் கிளாஸ் டுவெல் பாஸ்ட் அவுட் அப்படிங்கிற நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அப்டேட்டுங்கிறத கிளிக் பண்ணணும்.
Are you want to confirm? Confirm click பண்ணுங்கள். Student Dropbox status has been updated சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஓகேவே நம்ம கிளிக் பண்ணணும். இங்கே பாருங்கள், இங்கே inactive end section passed out class twelve passed அவுட்டுன்னு வந்துருச்சு. நம்ம சப்ஸ்டாட் ஒரு நிமிஷம், லிஸ்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட் மாடலில் லிஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டூடெண்ட்ஸை கிளிக் பண்ணணும். ட்ராப்பாக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை நம்ம கிளிக் பண்ணணும். ட்ராப்பாக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இயரில் ட்ராப்பாக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை கிளிக் பண்ணணும். இயர் ரியல் டைம்னு இருக்கும், அகடமிக் இயர், அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு செலக்ட் பண்ணணும். அகடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு செலக்ட் பண்ணணும். கோ கிளிக் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். இங்கே பாக்ஸை நம்ம டிக் போடணும். பாக்ஸை டிக் போடணும். சப்ஸ்டேட்டஸஸ் என்ன ஆப்ஷனோ செலக்ட் பண்ண ரீசன் செலக்ட் பண்ணணும். Due to progress and T C அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணவே கூடாது. ஏற்கனவே டிஃபால்ட் அதுதான் இருக்கும். நம்ம டிசி ஜென்ரேட் பண்ணி தான் ப்ராக்ரஸ் அண்ட் வெளியில் அனுப்பியிருப்போம். Due to progress and for T C தவிர மீதி என்ன சூட்டபிள் ஆப்ஷனோ அதை நம்ம செலக்ட் பண்ணணும். டெலிட்டட் அப்படின்னு நம்ம போட்டோம்னா இந்த டெலிட்டடில் wrong entry duplicate due to death இந்த ஆப்ஷன் நம்ம போட்டோம்னா எந்த ஸ்கூலில் இந்த ஸ்டூடெண்ட்டை இம்போர்ட் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் டூப்ளிகேட் என்ட்ரினா நம்ம ஸ்கூலையும் இருக்குது, வேறு ஸ்கூலையும் இருக்குது. இல்லைன்னா நம்ம ஸ்கூலையும் ரெண்டு தடவை தெரியாமல் என்ட்ரி ஆயிருக்குது அப்படின்னா மட்டும் தான் நீங்கள் டூப்ளிகேட் என்ட்ரி போடணும். மீதி எந்த ஆப்ஷன்ஸ் கரெக்டான ஆப்ஷனோ அதை நம்ம செலக்ட் பண்ணணும். டுவெல்த்து ஸ்டாண்டர்டாக மட்டும் இருந்துச்சுன்னா பாஸ்ட் அவுட்டு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு கம்பல்சரியாக பாஸ்ட் அவுட்டுங்கிற ஆப்ஷனை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். ஏன்னா டுவெல்த்து பாஸ் ஆகிட்டான். ஸோ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் எல்லாருக்குமே நம்ம பாஸ்ட் அவுட்டுங்கிறத செலக்ட் பண்ணிக்கிடணும். இதில் கிளாஸ் டுவெல் பாஸ்ட் அவுட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அப்டேட்டை கிளிக் பண்ணணும். அப்டேட்டை கிளிக் பண்ணணும். இதில் ஸ்டூடெண்ட்ஸுடைய ட்ராப் பாக்ஸில் ரீசனில் due to progress and T C இல்லாமல் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ஸ்டேட்டஸை அப்டேட் பண்ணணும். இங்கே ஸ்டூடெண்ட்ஸுடைய status due to progress and T C இல்லாமல் மீதி ஸ்டா மீதி ரிமார்க்ஸை நம்ம மீதி ஸ்டேட்டஸ் ரிமார்க்ஸை நம்ம செலக்ட் சூட்டபிளான ரிமார்க்ஸ் செலக்ட் பண்ணி என்ட்ரி போடணும். அந்த student migrate to studying in same block, student migrate to other region அப்படின்னு நம்ம போடும்போது same block, other block, district இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பேரண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி பென் நம்பரை கொடுத்து ப்ரெசன்ட் ஸ்கூலில் பென் நம்பரை ஆட் பண்ண சொல்லணும். Thank you. Video யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thank you for வாட்சிங்.